Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஜூக்கு போயிட்டுருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா திடீர்னு இங்கேருந்து பேச நினைக்காதீங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து எக்மோர்லேருந்து கிளம்பி இங்கே திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கேருந்து இங்கே எப்படி இந்த ரூம் எடுத்தோம், ரூமுடைய ஹோட்டல் ரூம்ஸ் டூர்லாம் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பூவர் ஐலாண்ட்லாம் போயிருந்தோம். ஸோ அதில் ஒன்றும் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டை கொடுக்குற செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் கூட வந்தது யாரும் எப்பயும் போல் நானும் மணியண்ணாவும் தான் இங்கே வந்திருக்கோம். வாங்க இப்போ திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஜூவை பார்க்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஜூ கிட்ட வந்துட்டோம். ஸோ ஃப்ரண்ட்டில் அந்த என்ட்ரி அப்படியே காமிச்சிட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஓகே, இதுதான் உள்ள ஜூ உள்ளே போகிறதுக்கான என்ட்ரி. போய் டிக்கெட்ஸ் எவ்வளோ அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க போவோம். இந்த திருவனந்தபுரத்து ஜூன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூவும் இருக்குது, மியூசியம் இருக்குது, அக்வேரியமும் இருக்குது. ஸோ இதை நம்ம மூணுமே சூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, அது அப்படி எப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். ஓகே, இன்ஃபர்மேஷன் கவுண்டர் நேராக போனால் clock room. So ticket counter இந்த பக்கம் தான் இருக்குது. டிக்கெட் கவுண்டர் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு அடல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் மொபைலில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சார்ஜ் கிடையாது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேமரா அந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். Yes guys, vlog channel Indian Vlogger Simmaa, Indian Vlogger Simmaa. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஜூவுடைய என்ட்ரன்ஸ்.
എനിക്ക് എല്ലാവരും വന്നു എനിക്ക് ആരുടെയും ഡ്രാമയില്ല.
ஆவாடா, சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். நானும் மழை வரும்னு பார்த்தேன், இது வரைக்கும் வரல. இன்றைக்கி செகண்ட் டே நம்ம கேரளாவில் இருக்கோம், திருவனந்தபுரத்தில். பட் இங்கே ஜூக்கு வந்த பிற்பாடு இந்த மரங்கள்லாம் பார்க்கறச்சு வெயிலுக்கு சும்மா குளு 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 குளுன்னு இது. அங்கே காமிக்கிறேன். அப்படியே சூப்பராக வந்தோமா. முதல் விசிட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு எருமை தான். இதோ பாருங்க, இங்கே உட்காந்துருக்கா. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு தெரியுன்றது தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு இவருக்கு நம்ம அட்டண்டன்ஸை போட்டோம். இதுதான் காட்டு எருமை.
இந்த குரங்கு தான் பார்க்க போகிறீங்க. மரத்து மேலே ஒருத்தர் வராரு, மரத்து மேலே ஒருத்தர் வராரு, உட்காந்துருக்காரு ஒருத்தர். அதுக்கு கீழே அப்படியே இவர் உட்காந்துருக்காரு. ஸோ இங்கே ரெண்டு பேரை விசிட் பண்ணிட்டோம். அதோ ஒன்று ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இவரை தான் பார்க்க போகிறோம். வாங்க காமிக்கிறேன். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? தெரியல உங்களுக்கு? இருங்க நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு. ஹலோ, இப்படி திரும்புங்க, உங்களுக்காக காசெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இப்படி உட்காந்து என்ன அர்த்தம்? உட்காந்துருக்கு பாருங்க. அந்த பக்கம் உட்காந்துருந்தா எப்படிப்பா? உன்னை பார்க்க எத்தனை பேர் இந்த பக்கம் வந்துட்டு போயிட்டுருக்காங்க, கொஞ்சமாவது தெரியுதா? அது கொஞ்சம் கூட அசையாம உட்காந்துருக்குதுன்னா அவதேரு அண்ணா கண்டுபிடிச்சார்.
அதோ இருக்காரு, அதோ இருக்காரு.
அண்ணா நம்மளை பார்த்தா மாதிரி இருக்காரு.
ஹாய், அதான்
இருங்க காமிக்கிறேன், ஜூம் பண்ணுறேன், அப்படியே பாருங்க.
என்னடா ஆசைக்குமா உன்னை பார்க்க தான் வந்தேன். உன் பக்கத்து வீட்டாள் தான் நான்.
அவர் பக்கத்து தான் அது.
அதான்
ஹலோ, கஷ்டப்பட்டு உங்களை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இங்கே நமக்கு போஸ்ட் கொடுக்காம அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? தள்ளாச்சுக்குது. நீ எல்லாம் நினைக்கிட்டேடா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக காமிக்க வந்தா இல்லைன்னா அட்டுழியம் பண்ணுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் சொல்லும்.
இங்கே தூங்கிட்டு இருக்கிற வழியே இங்கே தூங்கிட்டு இருக்கிற
யாரு? இங்கே மரத்தில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்காரு, நல்லா வாட்ட சாட்டமாக அந்த கேப்பில். தப்பாப்பா வாங்க. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, மண்டையில் மண்டையில் அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
வழி
வேறு வழி. ஆன் the friends, on the. இப்போ நம்ம போக போகிறது பேர்ட்ஸ் போகலாமா? வாங்க அப்படியே போவோம். பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே என்னென்ன இருக்குன்னு பார்த்துனே போவோமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, என் கூடவே வாங்க. ஐக்கன்னே இவ்வளோ லாங்கில் இருக்குது. இது கிரில்ல வேற போட்டு மறைச்சிருக்கீங்களாப்பா நீங்கள்? இமாலயன் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதை வந்து இந்த மாதிரி கிரில் இருக்கிறதுனால நமக்கு படுக்க முடியல. இமாலயன் இங்கே இருக்கிறது
எவ்வளோ பெரிய ரெக்கார்டாப்பா.
கொஞ்சம் கூட ஹைட்டில் பறக்கும். இங்கே பாருங்க போஸ்ட், ஸ்மைல் ப்ளீஸ். ஹலோ, நாங்கள் தான், ஸ்மைல் பண்ணுங்க.
ஓய் வா கழுவு
நான் பாத்து ஓ இப்படியெல்லாம் நான் போட்டு பதுக்கி வச்சா நாங்கள் எங்கே தண்ணி குடிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக தெரியும்னு தெரியல. நீ குட்ராச்சலம் தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல போர்டில் பார்த்துட்டேன், நேரில் பார்த்து காமிக்கிறேன்.
அங்கே இல்லையா, மேலே இருக்கு.
முதல்ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், 3 முதல்ல இருக்குது. கீழே பாருண்ணா,
உள்ளே போய் போ.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய முதல்ல.
தண்ணி இல்லாமல் வச்சுருக்காங்களே.
தண்ணி சுத்தமாக இல்லை முதலைக்கு.
இங்கே பாரு, மேலே பாரு.
உங்கள் பக்கத்துலேயே பாருங்க.
வா,
இது முதலையா இல்லை ரப்பரா?
தூங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ கிட்ட முதல்ல. அங்கே பாருங்க, அங்கே 2 இருக்குது, அங்கே உள்ள பழத்துக்குள்ளே ஒன்று இருக்குது, மேலே இருக்குது டாட்டாய்ஸ் ஒன்று இருக்குது,
எங்கே டாக்ஸி?
அங்கே இருக்குது பாருங்க. ஆமாம், கல் மேலே இதோ மரத்துக்கிட்ட
எங்கே? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏய்
ஃப்ரெண்ட்ஸ்.
திடீர்னு புஷ்னு வருதான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், சி முதல்ல
தூங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் மூச்சு விட்டா அந்த மூச்சு விடுறது தெரியும். மூச்சு விடுது, மூச்சு விடுது. நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, மூச்சு விடுறது தெரியும். கை அசையுது, அசையுது அண்ணா, அசையுதுண்ணா
ம் சரி சரி. Moving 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 moving
friends, அசையுது பாருங்க. கண்ணை பார்ப்பா அதுக்கு, அப்பா சாமி.
moving moving moving. ஏய் வா, ஏய் வா,
ஒய் கை காலு இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை கையா காலா.
ஏய் வா.
ஏ வாயை பொழந்திருக்கு, ஏ வாயை திறந்துருக்கா என்ன? இல்லை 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 இல்லை.
இல்லை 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 இல்லை,
ஏன்ப்பா இது போய் மரத்தில் போய் முட்டிக்கிச்சு?
அப்படியே வரும், பெரிய உடம்புல வரும்.
நல்லா சாப்பிட்டு தூங்குது ஃப்ரெண்ட்ஸ். What a beautiful. சான்ஸே இல்லை. எப்படி கிரில் எல்லாம் எடுக்கிறீங்க?
நேச்சுரல், நம்மளும் இது பார்த்தோமே நேச்சுரல். வா,
படுத்திருக்கா? ஏ எழுந்திருச்சு.
தெரியல.
நான் எடுத்து வீடியோவில் பாருங்க, மொபைலில் பாருங்க, மொபைலில் தெரிஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இப்போ தலையை தூக்கி எழுந்து விளையாடிச்சு, திருப்பி படுத்துக்கிச்சு. இதம்மா வெயிலுக்கு சன்பாத் எடுத்துகிட்டு இருக்கு. அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கரடி வந்திருக்கு. ஆனால் தூங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பரவாயில்ல, காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ரெடி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபோட்டோவில் காட்டல ஃப்ரெண்ட்ஸ், இது ரேல காட்டுறேன். இங்கே பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே படுத்திருக்கா. ஜூம் பண்ணுறேன், மரத்துக்கு கீழே படுத்திருக்கா. ஸோ இதே போல் கரடி அங்கே இருக்குது பாருங்க. ஒரு கரடி இருக்குது, அப்படியே அங்கே காட்டுறேன் பாருங்க. அங்கே ஒரு கரடி இருக்குது. அங்கே அங்கே தப்ப தப்பன்னு ஓடி வர மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும்.
ஐயோ,
கரடி அங்கே இருந்து இறங்கி வருது. அங்கே போய் பார்ப்போம், வாங்க போய் பார்ப்போம். இது தூங்கு மூஞ்சி கரடி தூங்கி அங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது தூங்கு மூஞ்சி கரடி விட்டுருங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ,
ஒரு அடி அடிச்சுன்னா அதுதான்.
நானும் கரடி கையை பிடிச்சி விளாட போகிறோம். ரிங்கா ரிங்கா ரோசஸ்,
இந்த படத்தில் பண்ண மாதிரி என்ன என்ன கிருஷ்ணன் பண்ணுவான் ஒரு படத்தில்.
அதான் ரிங்கா ரிங்கா ரோசஸ் மரத்தை சுற்றி விளையாடலாமா? Hello, excuse me, look at me. மும்முரமாக சாப்பிட்றாங்க.
கரடி கடிக்குமா? ம்,
கடிச்சு வச்சா சாப்பிட்ரும் ஃபுல்லாக.
கடிக்கும், இல்லாட்டி அடிச்சிரும். கிளாருங்க கந்தாரும்.
சரி, எவ்வளோ வருது பாருண்ணா, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஐயோ, அப்படியே இறங்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே கீழே இறங்குச்சுன்னா தெரியாது போல இருக்கே நமக்கு. சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு மும்முரமாக சாப்பிடுது. இது இங்கே இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் போல இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சு, இங்கேருந்து கிளம்புவோம். அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோமா? டாடா கரடி, thank you friends. சிங்கம் பார்க்கலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வருமா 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 வருமா?
வருது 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 வருது.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வருது பாருங்க லயன்.
வா காட்டுக்கு ராஜா.
ஃப்ரெண்ட்ஸ் லயன் எப்படி வேற லெவலில். உங்களுக்காக நான் ஜூம் பண்ணி அந்த கம்பிக்கு நடுவில் எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சும்மா ராஜ நட லெவல். உங்களுக்கு ட்ரீட்டே தரேன். சிங்கம் எப்படி உட்காந்துருக்குன்னு மட்டும் கவனிங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சமத்தா உட்காந்துட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் வாக்கிங் போயிட்டு இருந்து பார்த்தோம், இப்போது இங்கே வந்து உட்காந்துருக்கு.
இல்லையா?
நீர் யானை
தண்ணியில் தான் இருக்கும், ஏன் வெளில இருக்கு?
உள்ள கூண்டில் போட்டு வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல, உள்ளே இருந்து பார்க்க முடியும் நமக்கு தெரியல. ஆனால் வெளியே தண்ணியில் மிதந்துட்டு இருக்கு பாருங்கள். எல்லாமே கல்லா பாறையானே தெரியாத அளவுக்கு உள்ள நீர் யானை மிதந்து கொண்டு இருக்கிறது தண்ணியில். இந்த பக்கம் ஒரு யானையை மட்டும் போப்பட்டாமல் தனியாக உள்ளே மிதந்து கொண்டு இருக்க. ஸோ வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், மரத்தில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மாதிரியே பண்ணியிருக்காங்க.
முதல்ல மாதிரி
ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள்,
பல்லு வச்சு முதல்ல கொண்டாந்து நினச்சிட்டு பார்த்தா.
<laughs> பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் கிரியேட்டிவிட்டி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
அதான் அதான் அதான்
செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஆனால்
கண்ணு
மரத்தில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிறது காண்டாமிருகம் தெரியுதுங்களா? அங்கே சாப்பாடு கொடுத்துருக்காங்களான்னு தெரில, அங்கே அப்படியே நின்றுட்டுருக்கு.
ஏரியா
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மான்கள்லாம் காமிக்கிட்டோமா? மான்கள்லாம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். Deer,
ரொம்ப
see this சாம்பார்.
சம்பா சம்பாரிய.
இந்த மரத்துக்கு அடியில் பின்னாடி போய் மாட்டிகிட்டு இருக்க எல்லாம் நமக்கு சரியாக தெரிய முடியல, பார்க்க முடியல. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் டியர் ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல.
ம்
எல்லாம் கூட்டமாக ஜம்முன்னு படுத்துட்டு இருக்குங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொம்பு பாருங்களேன், சும்மா வளை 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 வளைவாக இருக்குது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க அடுத்தடுத்துக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், காட்டெருமையெல்லாம் இவ்வளோ பக்கத்தில் இப்போ தான் எடுக்கிறேன். எங்கே வந்தாலும் நமக்கு சூரியன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு. அதுவே சொல்லுது ஆமான்ட்டு. வேறே வா,
அங்கே தான் பார்க்குறது இல்லை, கிராஸில் வந்துருக்குமா காட்டு வருமா?
அது தனிண்ணா காட்டுலேருந்து வரும். வயசானுங்க பாருங்க. 1 2 3 வேற லெவலில் இருக்குது. அது ஃப்ரெண்ட்ஸ், சிறுத்தை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிறுத்தை உட்காந்துருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்கு மேலே ஜூம் பண்ணால் கிளியரிட்டி குறைஞ்சிரும். பேர்லாம் வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூப்பிட்டா இறங்கி கீழே வரும். நமக்கு அந்த பேர் தெரில.
ஓகே, அது அசையாமல் அப்படியே உட்காந்துருக்கு. நம்ம இங்கேருந்து கிளம்புவோமா? கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு குவாலிட்டி. பார்த்தீங்களா, கிளாரிட்டி கம்மியாகுது. So enough. சரி வாங்க, அடுத்து பக்கத்தில் வேறு எதாவது இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்காகவே நான் கிட்ட வந்து எடுக்கிறேன்.
அந்த மரத்து மேலே ஏறி போய் உட்காந்துருக்கு.
சூப்பரில். சரி வாங்க புளியை பார்ப்போம். சிறுத்தையை பார்த்தாச்சு. ஓ my God, இவ்வளோ பெருசாக இருக்குது. உய் சுஜும் சாக்கா, என்ன வெயிட் இருக்கும்டா சாமி, 140 கிலோவா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற இந்த பெங்கால் டைகர் 140 kg இல்லை, 140 to 140லேருந்து 300 கிலோ இருக்குமா. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற புலி 140லேருந்து 300 கிலோ இருக்குங்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயப்பன் வாகனம்.
ஏய் லுக் அட் மீ. சரி ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நம்ம கத்தி அதை போய் பார்க்கலாம். பார்த்தீங்களா, அதோடைய உணவு இங்கே இருக்குது. சாப்பிட்டுட்டு தூங்குது. ஓகே, என்ன பண்ணுறது, தூங்குற நேரத்தில் வந்துட்டோம். சாப்பிட்ற நேரத்தில் வந்துடக்கூடாதா?
கீழே கீழே இருக்கு. கேக்குள்ள கீழே. അവിടെ கூட போவோம். അവിടെ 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 அங்கே போவோம். அங்கே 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 போ. தெரியுதா தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஜூவில் பாம்பு பார்க்க வந்திருக்கோம். பாம்பு இருக்கான்னு பார்ப்போமா? ஸ்னேக் பாபு இருக்கான்னு பார்ப்போம்.
மயில் மயில் தோடு வச்சாரு.
ஏய் மைக் தொக்க வச்சு ஆடுது. நான் அங்கே பாருண்ணா.
ചങ്ങലക്ക് കൊടുക്കാണ്ട് വെക്കടാ, പുറത്ത് വെക്കണം.
മുട്ടിക്കാതെ.
യെസ്, അങ്ങനെ
പുതിയ കിട്ടുന്നു ബ്രോ.
പീനി നോക്കി സ്റ്റൈലാണ്, കളവിയാണല്ലേ നോക്ക. പ്രകൃതിയില്ല, വികൃതിയില്ല.
இப்போ நம்ம பாம்பு பார்க்க போகிறோம். வாங்க போவோம்.
கிட்டக்க வந்துட்டியா?
நான் பாதி எடுத்துட்டு தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஸ்னேக்ஸ் பார்க்க உள்ளே போயிருந்தோம். அங்கே உள்ளே போகணுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வீடியோ எடுக்க அனுமதிக்கலை. பட் உள்ளே போய் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. இந்தியன் ராக் பைத்தன் ஆகட்டும், அனகொண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவியில் தான் படத்தில் சினிமாவில் பார்த்துருப்போம். அதை நீங்கள் நேர்லேயே இங்கே பார்க்கலாம். சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து வந்த அனகொண்டா எல்லாமே உள்ளே இருக்குது. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒர்த்து. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்னேக்ஸ் இருக்கிற இடம் வந்து நான் வேறு எங்கேயுமே பார்க்கல. அல்டிமேட்டு வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா இங்கே முக்கியமாக இருக்க அந்த ஸ்னேக்ஸ் ஏரியாவை பார்க்காம மிஸ் பண்ணுறாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸிட் கிட்ட வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த ஜூ ஃபுல்லாகவே சுற்றி காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம்? இங்கேருந்து இந்த இதுக்குள்ளேயே இந்த பில்டிங்குள்ளேயே இருக்கக்கூடிய அக்வாரியம் போகிறோம். வாங்க போகலாம்.